அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அன்பிற்குரிய சகோதரர்களே, ரமலான் மாதத்தினுடைய ஒற்றைப்படையில் லைலத்துல் கத்ர் இரவை தேடிக்கொள்ளுங்கள் என்று நபிகளார் சொல்லியிருக்கிறார்கள். இந்த ஒற்றைப்படை இரவு என்பது பெரும்பாலும் இன்றைக்கு நாம் அந்த பொழுது கழிப்பது என்பது ஒரு விதமான ரம்மியமாக மாறிவிட்டது. நபிகள் பெருமானார் ரமலானில் பொதுவாகவே அவர்களுடைய வணக்க வழிபாடுகள் அதிகரிக்க இறுதி 10 நாட்களில் தன்னுடைய குடும்பத்தை அதிகமாக வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுமாறு தூண்டுவார்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள். அதிலும் குறிப்பாக இஅ்திகாஃப் இருப்பது. நீங்கள் இஅ்திகாஃப் இருக்கிறத எடுத்து பார்த்தீங்கன்னா நாமெல்லாம் என்ன சொல்லுவோம், நிறைய குர்ஆன் ஓதணும், நிறையா தொழணும், திக்ரு பண்ணணும் நம்மளாம் சொல்லிக்கிறோம். ஆனால் நீங்கள் ஹதீஸுகளை எடுத்து தொகுத்து பார்த்தீங்கன்னா நபிகளார் தனியாக ஸ்பெஷலாக அதிகமாக எந்த இபாதத் செஞ்சாமல் நீங்கள் பார்க்க முடியாது. நம்மளாம் பள்ளிவாசலில் தொழுவது தப்பு இல்லை, குர்ஆன் அதிகமாக ஓதுறது அதுக்கு தான் பள்ளிவாசல். ஆனால் இஅ்திகாஃபில் நபிகளார் அதிகப்படியாக குர்ஆன் ஓதிக்கிட்டே உட்கார்ந்துருந்தாங்கன்னா நீங்கள் பார்க்க முடியாது. அதிகமாக அப்படி எக்ஸ்ட்ரா வேறு தொழுதுகிட்டு இருந்தாங்கன்னா நீங்கள் பார்க்க முடியாது. வழக்கமான இபாதத்துகளை தாண்டி அதிகமாக தனிமையில் இருப்பது, இந்த ஒரு 10 நாள் இருந்து தன்னுடைய நிலையை உணர்வது என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு மனிதனுடைய மனநிலையை உயர்த்தக்கூடிய ஒரு பயிற்சி. அது உளவியல் ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள், ஒரு 10 நாட்கள் தனிமையில் இருந்து தன்னுடைய கடந்த காலத்தை பற்றி அசை போட்டு பார்ப்பது என்பது ஒரு மனுஷன் தன்னைத்தானே சீர்படுத்திக்க அது ஒரு அற்புதமான பயிற்சிங்கிறாங்க. இப்போ உலகத்தில் எவ்வளவு பெரிய பயிற்சி என்று ஒன்று கண்டுபிடித்தாலும் நபிகளார் செய்த செயலோடு ஒப்பிட்டு பார்த்தால் ஒன்றுமில்லை. அந்த வகையில் இந்த இஅ்திகாஃபும் அப்படித்தான் பார்க்க முடியும். என்னுடைய சிந்தனைப்படி. இன்னும் நீங்கள் அதை பற்றி எவ்வளவு வேண்டாலும் சிந்திக்கலாம். நான் அறிந்த வகையில் இஅ்திகாஃபில் நபிகளார் பெரும்பாலும் பள்ளியில் தனிமையில் இருந்து அதிகமாக உலகத்தை பற்றியோ மறுமையை பற்றி ஏதோ சிந்தனை. அப்போ அந்த வகையில் நாம் பார்த்த தனிமையில் இருப்பது என்பது முதலில் என்ன, அதனுடைய பிரதானம் என்ன, நம்முடைய கடந்த கால வாழ்க்கை அசை போட்டு பார்ப்பது, நம்முடைய தவறுகள் என்னென்ன, நம்முடைய குணங்கள் என்னென்ன தவறு, நம்முடைய செயல்களில் என்னென்ன தவறு என்பதை அசை போட்டு பார்த்தோமேயானால் நம்முடைய அடுத்த நடவடிக்கையெல்லாம் ரொம்ப அற்புதமாக நல்ல முதிர்ச்சியுள்ள ஒரு செயலாக அமைந்துவிடும். ஆகவே நபிகளாருடைய ஒவ்வொரு அசைவுகளும் நன்கு முதிர்ச்சி பெற்றதற்கு ஒரு காரணம் நபிகளாருடைய தனிமையின் சிந்தனையும் கூட. இரண்டாவது, இந்த ஒற்றைப்படை இரவுகளிலே தொழுவது என்பது சிறப்பானது. இரவு தொழுகை ஓகே, அதை பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் தொழுதுட்டு ஒரு பயானு கேள்வி பதில் நிகழ்ச்சி என்ற ஒரு செட்டப்பை நம்ம உருவாக்கிட்டோம். இதை உடைக்கவே முடியல மக்கள் மத்தியில்.
அது அப்படியே ஊறி போயிடுச்சு நமக்கு. ஆனால் இது ஒரு நன்மையான விஷயத்திற்காக மக்களை செய்ய வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்டது. இன்னைக்கு அது ஒரு பெரிய ஒரு வியாபித்து போயிடுச்சு எல்லாருக்குமே. அதை தாண்டி நாம் தனிமையில் தொழுகிறது தான் சிறப்பு. ஜமாத்தா தொழுவதை விட நம்ம வீட்டில் எந்திரிச்சு நம்ம பிள்ளை குட்டிகளோட தொழுவ முடியுமா, அதுதான் சிறப்பு. இரவு நேரங்களில் அதை தாண்டி வேற ஒன்றுமே இல்லை. இப்போ அந்த வகையில் இந்த நிகழ்ச்சிகள் என்பது ஏதோ சரி அந்த இப்போ இரவு முழுவதுமாக அல்லாஹ்வை நினைவு கூற வேண்டும் என்பதற்காக ஏற்பாடு செய்யப்படுது ஒழிய அது பிரதானம் அல்ல. அது அவ்வளவு முக்கியம்லாம் கிடையாது. அதெல்லாம் அப்புறம். முதல்ல நாம் தனிமையிலிருந்து அல்லாஹ்வை வணங்கி அதிகம் அதிகமாக கையேந்தி அவன்கிட்ட பிரார்த்திப்பது. ஆகவே அதுதான் அசல். அதை தாண்டி மற்றவை எல்லாமே அடுத்தது தான். இங்கே வந்து பள்ளிவாசலில் இருந்தோம் அந்த இரவு முழுவதும் உட்கார்ந்து அது பாதி பேர் தான் அதை சரியாக பயனடைகிறாங்க நமக்கு தெரிஞ்சு. மீதி எல்லாம் அது ஒரு செம்ம என்டர்டைன்மெண்ட்டாக இருந்துச்சு. இந்த ஒத்தப்படை வந்துருச்சுன்னா செம்ம ஜாலி, போகிறதே தெரிய மாட்டேங்குது. என்ன காரணம்? அந்த நைட்டு வந்தோமா ஜாலியாக தொழுதுட்டு இப்படி பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு டீயை கொடுத்துக்கிட்டு சாப்பாடை சாப்பிட்டுக்கிட்டு அது ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக மாறிடுச்சு. நான் எல்லாரையும் தவறாக சொல்லணும்னு நினைக்கல, அப்படி போயிடக்கூடாது. கிட்டத்தட்ட ஒரு பாதி அப்படி தான் இருக்குது. மீதியும் அப்படி போயிடாமல் இயன்ற அளவுக்கு நம்முடைய இபாதத்துகளை அதிகமாக செஞ்சு அதை பயனுள்ளதாக ஆக்கிக்கொள்ள வேண்டும். கூடுதலாக பலஸ்தீன் மக்களுக்காக எல்லோரும் பிரார்த்தனை செய்யுங்கள். ஒரு குழந்தை பேசுவதை நீங்கள் வலைதளங்களில் பார்த்திருப்பீர்கள். ரத்தம் வந்துடும் போது கண்ணில். அந்த குழந்தை பேச தெரியுற, இப்போ தான் பேச ஆரம்பிக்குது. Please help us, please help அஸ்ன்னு சொல்லி சொல்லி கொடுக்குறாங்க. அப்படிலாம் சொல்லுது, ஏன்னா எங்களுக்காக, எங்களை வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, I'm from Palestine, I'm from Gaza சொல்லி கொடுக்குறாங்க. அந்த குழந்தை சொல்லுது. பார்க்கும்போது சொல்ல தெரியல, ஆனால் எண்ணம் என்ன, அவர்கள் வதைக்கப்படுகிறார்கள் என்பது கண்கூடாக தெரிகிறது. நாம் வாழும் காலத்தில் ஒரு சமூகம், ஒரு கூட்டம் கடுமையாக பாதிக்கப்படுகிறதுனா நாம் அறிஞ்ச வகையில் இந்த பலஸ்தீன் மக்கள் தான். அவர்களை நினைக்கும் பொழுது அல்லாஹ் அவர்களுக்கு மன உறுதி இந்த அளவுக்கு தந்திருக்கிறான். மறுமையிலும் இம்மையிலும் அல்லாஹ் அவர்களை மேலும் அவர்களுக்கு அருள் செய்ய வேண்டும் என்றும், அவர்களை அல்லாஹ் பாதுகாப்பு தர வேண்டும் என்றும், அவர்கள் மீது தாக்குதல் நடத்துகிற இஸ்ரேல் மீது அல்லாஹுடைய சாபம் வேண்டும் என்றும் எல்லாரும் அதிகம் அதிகமாக பிரார்த்தனை செய்யுங்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவருக்கும் அருள் செய்வானாக.